பாண்டியராஜனின் தமிழ் வணக்கம். எல்லாமே அனுபவம் தாங்க. கல்யாண வீட்டிலேயே பந்தலை கட்டிட்டு ஒப்பாரி வைக்கிறவளை சாவூட்டு கூட்டு போனால் என்ன நடக்கும்? இப்படி ஒரு சொலவடை இருக்குன்னு வைங்களேன். கல்யாண வீட்லேயே எவ்வளோ மங்களகரமான வீட்லேயே ஒப்பாரி வைக்கிறவ சாவூட்டுக்கு போனால் இன்றைக்கி நிலைமையே இதுதாங்க. மனித வக்கரங்கள் எப்படியாப்பட்ட வக்கரம் நீங்கள் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. பட்டுக்கோட்டை அழகாக சொல்லுவேன், பானைகளை உருட்டுவது பூனை குணம், பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கு உருப்படியாக இருப்பதை கெடுப்பது குரங்கு குணம், நீரில் இறங்கு வரை இரையாக்குதல் முதலை குணம். ஆனால் அத்தனையும் மொத்தமாய் மனிதனிடம் வாழுதடான்னு வாப்பில். அருமையான திரைப்பட பாடல். அப்போ ஒரு பூனை, குரங்கு, முதல்ல அத்தனை குணமும் ஒரு மனுஷங்குள்ளே இருக்குது. இதை வெளியே காட்டாமல் தான் இந்த மூஞ்சிக்கு ஒப்பனைகள் போட்டுட்டு பெரிய பெரிய மனிதனாக நடிக்கிறதுங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம், நீங்கள் ஏற்கனவே இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம் நம்ம தமிழகத்தில். 20 ஆண்டுகளாக அண்ணன் தங்கச்சிக்கு ஒரு சொத்து தகராறுல பேச்சுவார்த்தையே கிடையாது. ஆனாலும் அண்ணனுடைய பிள்ளைக்கு திருமணம், அண்ணனுக்கு மனசு அடிச்சுக்குது. ஐயோ என்ன இருந்தாலும் என் தங்கச்சி, மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் நம்ம பிறப்போமா, 20 வருஷமாக பேச்சுவார்த்தை இல்லை, இருந்தாலும் போய் அழைக்கலாம் அப்படின்னு தங்கச்சி வீட்டுக்கு மனைவியை கூட்டிகிட்டு போகிறாங்க. போனால் மச்சாங்காரனும் தங்கச்சியும், என்னடா 20 வருஷமாக நம்மக்கிட்ட பேச்சுவார்த்தை இல்லை, ஆனாலும் வந்துட்டாங்களே, சரி சரி வாங்க வாங்க அப்படின்னு பத்திரிக்கையெல்லாம் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு இங்கேருந்து சாப்பிட்டுட்டு போங்கண்ணா அப்படின்னு தங்கச்சிக்காரி சொல்லுது. அண்ணன் பழைய அத்தனை கசப்பையும் மறந்து சரிம்மா உங்கள் வீட்டில் சாப்பிட்றம்மா அப்படின்னு சாப்பிட உக்காடுறான். சாப்பிட்ட 5வது நிமிஷம் அண்ணனும் அண்ணன் மனைவியும் வாயில் நுர தள்ளி சாகுறாங்க. தங்கச்சிக்காரி சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டாங்க. இந்த 20 வருஷ பகை அண்ணன் தேடி வந்துட்டான். இந்த மன்னிக்கின்ற மனசு இல்லாமல் அண்ணனுக்கு விஷம் வச்சு தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் கொன்ன கதை இந்த தமிழகத்தில் நடந்ததுங்க. அப்போ மனசை வக்கரம் பாருங்க. உலகத்திலேயே பெருசு என்ன தெரியுங்களா? இந்த விட்டு கொடுத்தல் தான். அந்த விட்டு கொடுத்தல் இல்லைன்னா நாம் மீண்டும் இந்த கற்காலத்துக்கு தான் போயிடுவோம். அதனால தான் பட்டுக்கோட்டை சொன்ன மாதிரி மொத்தமாய் இந்த மனுஷனிடம் வாழுதடான்னாரு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.